இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளாகிய நீங்கள் இங்க இருக்கக்கூடிய அனைவருமே நமக்கு ஏன் இந்த பூத் கமிட்டி இவ்வளவு முக்கியம் அப்படின்னா, இன்று நாம் பார்த்து கொண்டு வருகிறோம், ஜனநாயகத்துல நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட முதல் உரிமை அது வாக்குரிமை. வாக்குரிமை தான் நமக்கு முதல் முதல்ல நம்மளுடைய அரசாங்கம் கொடுத்த உரிமை. நம்மளை யார் ஆள்வது, நம்மளை எப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஆள வேண்டும், எப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட ஒருத்தர் ஆள வேண்டும் என்பதை நம்மளே தேர்ந்த தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வாக்குரிமை நமக்கு வழங்கப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஒரே வாக்கு தானே இருக்கு. யாராவது ரெண்டு மூணு டைம் ஓட்டு போட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் யாராவது ஓட்டு போட்டிருக்கீங்களா? இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான ஒரே வாக்கு தான் இருக்கும். அதே மாதிரி இங்க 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 இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே வீட்டு அட்ரஸ் நம்பர் இருக்கா? Door number? என்னுடைய வீட்டு டோர் நம்பர் ஒன்பது பார் ஐம்பத்தி நாலு. அந்த மாதிரி நம்பர் இல்லாமல் இங்க யாருக்காவது இருக்கா? உங்களுடைய டோர் நம்பர் என்ன? உங்களுடைய எதுங்க? இப்படி அனைவருக்குமே டோர் நம்பர் இருக்குமா? சைபர்னு யாராவது வீட்டு டோர் நம்பர் இருக்குமா? இருக்குமா? இருக்காது. அதே மாதிரி ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எத்தனை பேர் தங்க முடியும், வாழ முடியும் சொல்லுங்க? ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எவ்வளவு பேர் வாழ முடியும்? அதிகபட்சம் ஒரு மூணு நாலு பேர் இருக்கலாமா? அவ்வளவுதான் வாழ முடியும். ஆனா ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எண்பது பேர் இருக்க முடியுமா? ஒரு பத்துக்கு பத்து வீட்டுல எண்பது பேர் இருக்காங்களா வாக்குரிமையோட? பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நம்மளுடைய தலைவர் rahul gandhi அவர்கள் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து எப்படியெல்லாம் ஒரு ஆன்டி இன்க்யூபன்சி அப்படிங்கிறது எந்த ஒரு அரசாங்கத்துக்குமே ஏற்படும். எவ்வளவு நல்லா ஆட்சி செய்தாலுமே சிறந்த ஆட்சியை கொடுத்த காமராஜர் அவர்களுக்கே ஆன்டி இன்க்யூபன்சி இருந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வரைக்கும் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு ஆன்டி இன்க்யூபன்சி இல்லாம இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு மட்டுமல்ல, தலைவர் rahul gandhi அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய மக்கள் அனைவருக்குமே இருந்தது. எப்படிதான் இவங்க திருப்பி திருப்பி எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்க, இதுல ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக தலைவர் rahul gandhi அவர்கள் ஒரே ஒரு தொகுதி, பெங்களூர் சென்ட்ரல் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய, அதுல எட்டு நாடாளுமன்ற எட்டு சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது. அதுல மகாதேவபுரா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் லிஸ்ட்டை மொத்தமா எடுத்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் நாற்பது பேரை வச்சு ஆராய்ஞ்சதுல அந்த ஒரு தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் போலி வாக்குகள். எப்படியெல்லாம் போலி வாக்குகளா இருக்கு? இப்ப நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி டோர் நம்பர் ஜீரோன்னு இருக்கும். அடுத்து ஒரே அட்ரஸ்ல இந்த மாதிரி பத்துக்கு பத்து ரூம் இருக்கக்கூடிய எண்பது பேர் இருக்கான். அப்புறம் பதினெட்டு வயசு வந்து இருபத்தோரு வயசுக்குள்ள, அதாவது புதுசா பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கு, அவங்களுக்கு இன்னும் ஓட்டர் ஐடி வரல அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் நமக்கு ஃபார்ம் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு படிவத்தை கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி நம்ம வாக்களிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. அந்த முறையை யூஸ் பண்ணி எண்பத்தஞ்சு வயசுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஆட்கள் வரைக்கும் இந்த ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி முதல் முறையா நாங்க வாக்களிக்கிறோம்னு சொல்லி பலாயிரம் போலியான வாக்குகளை பகிர்ந்திருக்கிறார்கள். அது ஒரு வழியா.
அடுத்து உங்க எல்லா எல்லாருமே நம்மளுடைய ஓட்டர் லிஸ்ட்டை பார்த்துருப்போம், நம்மளுடைய ஓட்டர் ஐடியும் பார்த்துருப்போம். உங்க போட்டோ எல்லாத்துலேயுமே இருக்குமா? யாராவுடைய போட்டோ இல்லாமல் இருந்திருக்கா? அப்படி பலாயிரக்கணக்கான வாக்குகள் அவங்களுடைய புகைப்படம் இல்லாம போலியா இருக்கு. அதே மாதிரி முன்னாடியே எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் அலிம் அல்புகாரி சொன்ன மாதிரி, எனக்கு அப்பா பேர் இருக்கு, உங்களுடைய எல்லாத்துக்குமே அப்பா பேர் இருக்கும். ஆனா சும்மா நம்ம இந்த கீபோர்டில் இந்த குழந்தைகளாம் தட்டி விளையாட முடியல, அந்த மாதிரி எஃப் ஜெட் ஹெச் அப்படிங்கிற மாதிரி சும்மா கைக்கு வந்ததை போலியா வாக்கடிக்கணும் அப்படிங்கறக்காக கைக்கு வந்ததை அப்பா பேரா வச்சு போட்டு போலியான வாக்குகளை உருவாக்கியிருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட மேஜரா அஞ்சு விதமா போலியான வாக்காளர்களை உருவாக்கி அவர்களை பெங்களூரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தொகுதியில் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஆராய்ந்து எடுத்து பார்த்தால் இந்தியாவில் உள்ள எழுபதிலிருந்து நூறு தொகுதிகளில் இந்த மாதிரி முறைகேடு செய்துதான் பாஜக அரசு போன தேர்தலில் வென்றிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல, அதற்கு பின்பு நடந்த ஹரியானா தேர்தலையா இருக்கட்டும், மகாராஷ்டிரா தேர்தலையா இருக்கட்டும், மத்திய பிரதேசத்தினுடைய தேர்தலையா இருக்கட்டும், அனைத்து மாநில தேர்தலிலுமே அவர்கள் இப்படித்தான் வென்றிருக்கிறார்கள். இப்படி ஒரு கட்சி நமக்கெல்லாம் கொடுத்த மக்கள் ஒருத்தருக்கு வாக்களிக்க நினைப்பாங்க, ஆனா போலியான வாக்காளர்களை வச்சு அவங்க இஷ்டத்துக்கு எந்தெந்த மா மாநிலங்கள்லாம் ஜெயிக்க வேண்டும், எந்தெந்த தொகுதிகள்லாம் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதையெல்லாம் இப்படி போலி வாக்காளர்களை வைத்து ஜெயித்து விட்டால் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜனநாயக உரிமையான வாக்குரிமை எப்படி காப்பாற்றப்படும்? இதையெல்லாம் பெரிய மிகப்பெரிய வாக்கு திருட்டா இல்லையா? இந்த வாக்கு திருட்டை நிறுத்தணும் அப்படின்னா தலைவர் rahul gandhi அவர்கள் ராவும் பகலுமாக உழைக்கிறார். இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இன்று பீகாரில் எலெக்ஷன் வர இருக்கிறது. அங்கே ஒரு வாக்கு உரிமை யாத்ராவை தொடங்கி இருக்கிறார். அதே போல் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசும் நம்மளுடைய தமிழக மக்களிடத்தில் இந்த மாதிரி வாக்கு திருட்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், இப்படி ஒரு நிலைமை தமிழகத்தில் ஏற்பட்டு விடக்கூடாது. எப்படி பாஜக பின்வாசல் மூல மூலமாக பல்வேறு மாநிலங்களில் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி தமிழகத்தில் நடைபெறக்கூடிய அடுத்த வருடம் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலுமே அதிமுகவுடன் கூட்டணி வைத்து எப்படியாவது பல கோல்மால்களை செய்து தமிழகத்தில் ஆட்சியை பிடித்துவிட்டு பின்பு மூன்று நான்கு வருடத்தில் அதிமுக என்னும் கட்சியை அழித்துவிட்டு கபலீகரம் செய்துவிட்டு பாஜக அரசு இங்கு தமிழகத்தில் ஆண்டு விடலாம் என்ற ஒரே குறிக்கோளுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த எண்ணம் தமிழகத்தில் காங்கிரஸ் இருக்கும் வரை ஒருபோதுமே நிறைவேறாது. நீங்கள் என்னதான் எவ்வளவுதான் தில்லுமுல்லை பல்வேறு இடங்களில் செய்தாலும் தமிழகத்தில் உங்களுடைய எண்ணம் ஒருபோதுமே எடுபடாது. அது எடுபடாது என்று நம்ம சொல்லிவிட்டு போனால் மட்டும் பத்தாது. நம்மளுடைய நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரசினுடைய நிர்வாகிகள் இன்று முதல் இந்த தொகுதியில் மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய பக்கத்து தொகுதியிலுமே இருக்கட்டும், தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு தொகுதிகளிலுமே முடிந்த அளவுக்கு நம்மளால் பூத் கமிட்டியை ஒரு பூத்திற்கு இரண்டு இளைஞர்கள் என்கக்கூடிய ஒரு இலக்கை அடுத்த மூன்றிலிருந்து ஆறு மாதங்களில் அடைந்தே தீர வேண்டும். அப்படி அடைந்தால்தான் நாம் கனவு காண்கின்ற தலைவர் rahul gandhi அவர்களை பிரதமராக்க முடியும். அது மட்டுமல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவருக்குமே நல்லாட்சி அமைய வேண்டும், நீங்கள் நல்லாக வாழ வேண்டும், உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை தலைமுறை நல்லாக வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த பணியை மக்களிடத்தில் சென்று நாம் செய்தால் மட்டுமே நாம் நினைக்கக்கூடிய நல்லாட்சி இங்கே அமையும் என்பதை கூறிக்கொண்டு, மற்றும் ஒரு முறை நாங்கள் கன்னியாகுமரிக்கு வந்து ப்ரோக்ராம் சொ சொல்றதுக்கு நாங்கள் யோசிக்கவே மாட்டோம். இன்னைக்கு மாநில தலைவர் அவர்கள் கூட தலைவி பிரியங்கா காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட செப்டம்பர் ஏழாம் தேதி இங்கே அவர்கள் வர வைத்து மிகப்பெரிய ஒரு மாநாடு ஒன்றை நடத்தி விடலாம் என்று ஆலோசனை வைத்திருந்தார். அப்படி தமிழகத்தில் காங்கிரஸ் வலுவாக இருக்கக்கூடிய இடம் என்று கேட்டால் உடனே சொல்லக்கூடிய மாவட்டம் அது கன்னியாகுமரி மாவட்டம். அப்படி இந்த மாவட்டத்தை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இங்கே செய்யக்கூடிய இந்த பூத் கமிட்டி வேலைகளை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு தமிழகம் எங்குமே இதை நாங்கள் இதை இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகளும் தமிழ்நாடு காங்கிரஸ் நிர்வாகிகளும் செயல்பட்டால் நிச்சயமாக சொல்கிறேன், இங்கு இருக்கக்கூடிய திமுக அதிமுகவை விட நிச்சயமாக ஒரு பலமான கட்சியாக மீண்டும் நாம் இங்கே வர முடியும். கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு ஆண்டு அறுபத்தி எட்டு ஆண்டு காலம் ஆகிறது நாம் இங்கே ஆட்சியை இழந்து. மறுபடியும் தமிழகத்தில் காங்கிரசினுடைய ஆட்சியை அமைக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய அடிப்படை கட்டமைப்பான பூத் கமிட்டியை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, இப்பொழுது.